அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பல நாள் கழிச்சு நம்ம சேனல்ல அரசியல் சம்பந்தப்பட்டான காணொலி ஒன்று ஒளிபரப்ப போறோம். 2026 பொது தேர்தல் வரப்போது நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தை தான் எல்லாரும் நோக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு, வயது வாரியா அவர்களுக்கு எவ்வளவு சதவீத ஓட்டு கிடைக்கும், ரீஜன் வாரியா அவர்களுக்கு எவ்வளவு சதவீத ஓட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதே மாதிரி வந்து அவர்களுடைய தாக்கம் வந்து அதிமுக திமுக வேட்பாளர்களின் வெற்றி வாய்ப்பை வந்து எவ்வளவு தூரம் பாதிக்க போகுது அப்படிங்கிறத ஒரு Mini Survey எடுத்து அந்த டேட்டாவை உங்களுக்கு ஒரு வீடியோவா பிரசன்ட் பண்றோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது Corporate Politics 2.0. So நம்ம அனலைசஸ் எங்கிருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சோம். இப்போ ஹாட் டாபிக்கே இந்தியாவில் பாத்தீங்க அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட்ல தான் இருக்கு. இந்த ஓட்டர் லிஸ்ட்ல சில முறைகேடுகள் நடந்திருக்கு. குறிப்பா பீகார்ல பல ஓட்டர்கள், பல லட்சம் ஓட்டர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி வந்திருக்காங்க. சுமார் 6.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் ஓட்டரா புதுசா பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருக்குது. ஸோ அதை விடுங்க, இப்போ 2025 ஜனவரியில தான் கடைசியா ஓட்டர் லிஸ்ட் வந்துச்சு. அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6 கோடியே 38 லட்சம் பேர் இருக்காங்க. அதுல பெண் வாக்காளர்கள் தான் அதிகமா இருக்காங்க. 3 கோடியே 30 லட்சம் பேர் பெண் வாக்காளர்கள். சுமார் 3 கோடி மக்கள் வந்து ஆண் வாக்காளராக இருக்காங்க. 9,000 சொச்சம் பேர் வந்து மூன்றாம் பாலினத்தை வந்து வாக்காளராக இருக்காங்க. ஸோ இது வயது வாரியா எப்படி ஸ்பிளிட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த வயது வாரியா ஸ்பிளிட் பண்ணா தான் விஜய்க்கு வயது வாரியா எவ்வளவு சதவீத ஓட்டுகள் வாங்க முடியும் அப்படிங்கிற நம்ம சர்வேல முக்கிய டேட்டாவா இந்த கீ டேட்டா தான் ரோல் ஆகுது. ஸோ அதைப்படி பார்த்தீங்க அப்படின்னா 18 to 19 வயசு புதுசா வந்து இப்ப ரோலா இருக்கிற ஓட்டு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா 1.67%. அதாவது மொத்தம் இருக்கிற 6.38 கோடியில 1.67% வந்து 18 to 19 வயசுல இருப்பாங்க. அது மொத்த ஓட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10.61 லட்சம் பேர். அதே வந்து 20 to 29 வயசுல பார்த்தீங்க அப்படின்னா 17.16% இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 கோடியே 9 லட்சம் பேர் வந்து 20 வயசுல இருந்து 29 வயசுக்குள்ள இருக்கிறாங்க. முக்கியமானது வந்து இந்த 30 to 39, 40 to 49 தான். 30 to 39 பார்த்தீங்க அப்படின்னா 20% ஓட்டு வங்கிக அங்கதான் இருக்குது. அதுல பாத்தீங்க அப்படின்னா 1 கோடியே 30 லட்சம் பேர் வந்து அந்த ரீஜன்ல தான் இருக்காங்க, 30 to 39. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா 40 to 49 பாத்தீங்க அப்படின்னா 1 கோடியே 37 லட்சம் பேர் இருக்கிறாங்க. சுமார் பாதி ஓட்டுக்கள் இந்த 30 to 39, 40 to 49 பாதி ஓட்டுக்கள் சதவீதமே இங்க தான் வந்துருது அப்படிங்கிறோம். அடுத்தது 50 to 59 பாத்தீங்க அப்படின்னா 17.72%. 60 to 69 ஏஜ்ல பாத்தீங்க அப்படின்னா 11 to 91%, அதாவது ஒரு 75 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 70 to 79 எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 42 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 80 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மினிமம் ஒரு 17.5 லட்சம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறதா ஓட்டு சதவீதம். இதுதான் வந்து மொத்தம் அந்த 6 கோடியே 38 லட்சம் பேர் இருக்கிற ஒரு ரீஜன் நீங்க ஸ்பிளிட் வைஸ், ஏஜ் வைஸ் வந்து ஸ்பிளிட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இதுல இருக்கிற எல்லாருமே ஓட்டளிச்சிருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டளிக்க போறதில்லை. ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டின் எலெக்ஷன் டேர்ன் ஓவர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலா ஆவரேஜா 70% வரும், மேக்சிமம் 75% வரும். ஸோ அந்த 70% மையமாக கொண்டு நாம ஒரு ரீஜன் போட்டிருக்கிறோம், நாம ஒரு டேட்டா போட்டிருக்கிறோம். அந்த டேட்டா படி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மொத்த வயது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு, மொத்த வாக்காளர்கள், வாக்கு சதவீதம், வாக்குப்பதிவு செய்யும் வாக்காளர்கள், அந்த ஆவரேஜ் அதாவது 70% ஏஜ் குரூப்ல பாத்தீங்க அப்படின்னா 18, நம்ம இதை வந்து ரொம்ப பெரிய ஏஜ் குரூப்பா பிரிக்காம மூணு கேட்டகரியா பிரிச்சுட்டோம். 18 to 29, 30 to 39, அப்புறம் 40க்கு மேல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேட்டகரியா பிரிச்சுட்டோம். ஏன்னா நிறைய கேட்டகரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது. அதனால மூணு கேட்டகரியா நம்ம வச்சிருக்கிறோம், ஈஸியா அப்படி இருக்காங்க. ஸோ 18 to 29 வயசுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 18.85% வாக்காளர்கள் இங்கே தான் இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 1,20,00,000 பேர் இருக்காங்க. ஸோ இந்த 18 to 29 age குரூப்ல பாத்தீங்க அப்படின்னா 85% ஆஃப் மக்கள் வந்து ஓட்டு போட்டுறாங்க. இந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறவங்கள 85% பேர் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நம்ம பழைய டேட்டால இருந்து எடுத்திருக்கிறோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டா 1,02,00,000 பேர் ஓட்டு போடுவாங்க. 18 to 29 வயசுல இருக்கிறவங்க 1,02,00,000 பேர் ஓட்டு போடுவாங்க 2026 அப்படின்னு நாம ஒரு அசம்ஷன் வச்சிருக்கோம். ஏன்னா பழைய டேட்டா வச்சு கம்பேர் பண்ணி இப்ப சொல்றோம். அதே மாதிரி 30 to 39 பாத்தீங்க அப்படின்னா 20.5% வாக்காளர்கள் இங்க இருக்கிறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த 30 to 39 வந்து 75% டேர்ன் ஓவர் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல வந்து பார்த்து அப்படின்னா 97 லட்சம் பேர் வந்து அப்படின்னா 40 பிளஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 47.7% வாக்காளர்கள் இங்க தான் இருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா 60% ஆஃப் டேர்ன் ஓவர் இருந்துச்சு அப்படின்னா 1,80,00,000 பேர் வாக்குது இந்த வயது ரீஜன்ல வாக்களிப்பாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்றோம். ஸோ இதுல வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் இருக்காது. 18 to 19 1,02,00,000 பேர், 30 to 39 97 லட்சம் பேர், 40 பிளஸ்ல வந்து 1,80,00,000 பேர். ஸோ இதுல வந்து ரீஜன் வைஸ் பார்க்கலாம். அதே மாதிரி ஏஜ் வைஸ் வந்து விஜயோட தாக்கம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா விஜயோட தாக்கம் இளைஞர்களிடையே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நகரம் அர்பன் ஏரியால விஜய்க்கான ஓட்டுகள் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இளைஞர்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18 to 29 வந்து அவருக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பர்சன்டேஜ் ஆஃப் டேர்ன் ஓவரும் அங்கதான் அதிகமா இருக்கு. அதே போல பர்சன்டேஜ் ஆஃப் டேர்ன் ஓவர் for விஜயும் அந்த ரீஜன்ல தான் இருக்க போகுது 18 to 29. So 18 to 29 பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாக்குப்பதிவு வந்து ஒரு 85% நடந்துச்சு அப்படின்னா இந்த வயசு கேட்டகரியில் 85% இருந்துச்சுன்னா 1,02,00,000 பேர் வந்து வாக்களிச்சிருப்பாங்க. அந்த 1,02,00,000 பேர்ல வந்து இப்போ இப்பத்துக்கு இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டியில் பாத்தீங்க அப்படின்னா 35 to 45% வந்து அவருக்கு டேர்ன் ஓவர் இருக்கும். இன்னும் அவர் இறங்கி களத்தில் இறங்கி இன்னும் விரிவா பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாருன்னா அவருடைய வெற்றி வாய்ப்புகள் இல்லை வந்து டேர்ன் ஓவர் வந்து 50% வாய்ப்புகள் இந்த கேட்டகரியில 18 to 29 கேட்டகரியில வந்து 50% ஆஃப் வாக்குகள் வந்து அவருக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மக்கள் கருதுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டுக்கும் ஆவரேஜா எடுத்து நாம என்ன பண்ணிருக்கோம், 40% கால்குலேட் பண்ணிருக்கோம். 40% இப்பத்துக்கு 18 to 29 வயசுல இருக்கிற ஏஜ் கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு வந்து 40% ஓட்டு இவருக்கு போகும். இதே மேக்சிமம் தான் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
மேபி இன்னும் பிரச்சாரத்தை வந்து தீவிரப்படுத்தினா தான் இது இந்த ஓட்டு சதவீதமே பாசிபிள், 40ங்கிறதே பாசிபிள். அடுத்தது 30 to 39 கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மெச்சூர்டு ஏஜ். இதில் வந்து முதலே வந்து கட்சியில் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால வந்து ஒரு கன்வெர்ட் ஆஃப் கேட்டகரி வந்து ரொம்ப கம்மி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கான பாசிபிலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 97 லட்சம் ஓட்டுகளில் வந்து 20 to 25% வந்து பாசிபிள் கிரவுண்ட் ரியாலிட்டி. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் விஜயோட ரசிகர்களோ இல்லை விஜயோட கட்சியினர் என்ன கருதுறாங்கன்னா 30% ஓட்டு வந்து இந்த கேட்டகரியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ ஆவரேஜை நம்ம எடுத்து ஒரு 22% வந்து இந்த வயசு கேட்டகரியில் அவரால் வாங்க முடியும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்புறம் 40% தான் ரொம்ப கிரிட்டிக்கலான இது. இது என்ன அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி கட்சியில் ஊறி இருப்பாங்க, பரம்பரை பரம்பரையாக கட்சியில் இருக்கிறவங்க வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ண முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ரசிகர்கள் கூட்டம் கிடையாது. இவங்க எல்லாருமே வந்து மெச்சூர்ட் ஒரு ஃபேமிலி, நடுத்தர மக்கள் எல்லாருமே இருக்கிற ஏரியா. இதுல வந்து இந்த ரீஜன்ல இருந்து வந்து உங்களுக்கு ஓட்டு டேர்ன் ஓவரே வந்து நடுத்தர மக்கள் தான் வரப்போறாங்க. ரொம்ப ஹையர் பீப்புளோ உங்களுக்கெல்லாம் டேர்ன் ஓவர் ஆக போறது இல்லை. அப்போ வந்து இங்க வந்து உங்களுக்கு 1,80,00,000 பேர் வந்து இருக்கிறாங்கன்னா இதுல இவருக்கான வெற்றி, இவருக்கான ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஒரு 10% கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களே கருதுறாங்க. ஆனால் வந்து நம்மளுடைய கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 8% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஆவரேஜா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பர்சன்டேஜ் சொல்லிட்டோம். இது வந்து எவ்வளவு ஓட்டுகளா டேர்ன் ஓவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ நான் 40% இருந்தா 18 to 29 வயசுல 40% வாங்கினாருன்னா ஒரு 41 லட்சம் ஓட்டுகள் அவங்க வாங்குவார். ஆல் ஓவர் தமிழ்நாடு தான் நான் சொல்றேன். அதே மாதிரி 30 to 39 வயசு கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 21 லட்சம் ஓட்டு கேட்டகரியில் வாங்குவார். 40 பிளஸ்ல வந்து ஒரு 14 லட்சம் ஓட்டுகள் வாங்குவார். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 76 லட்சம் ஓட்டுகள். சதவீதப்படி பார்த்தீங்க அப்படின்னா 16.9% வாங்குவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ மோர் தேன் 20%, 22%, அதாவது நம்ம கிரவுண்ட் ரியாலிட்டி விட்டுட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷன் விஜயோட ரசிகர்களும் விஜயோட கட்சியினரும் எக்ஸ்பெக்டேஷன் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா 1 கோடிக்கு மேலே அவர் ஓட்டு வாங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நாம போட்ட எக்ஸ்பெக்டேஷனே பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த 50, 30, 10 கேட்டகரியில் போட்டுக்கிறோம்ல, அதுக்கே வந்து 97 லட்சம் தான் வந்துச்சு. அப்போ இன்னும் கிரவுண்ட் ரியாலிட்டியே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும். விஜய் எவ்வளவு எப்படி களத்தில் இறங்குறாரு, விஜய் எப்படி பிரச்சாரம் பண்ண போறாரு, அவருடைய பிரச்சார யுக்திகள் எப்படி இருப்போது, மக்கள் பிரச்சனைகளை அவர் பேச போறாரா? ஏன்னா 1-2 பிரச்சனைகளை மட்டும்தான் அவர் பேசியிருக்கிறாரு. இன்னும் மக்கள் பிரச்சனைகள் நிறைய இருக்கு, அதை பத்தி பேச போறாரா, அதற்கான தீர்வுகள் இவர் கொடுக்க போறாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நடுத்தர இந்த கேட்டாண்ட வால் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து விஜய் கட்சிக்கு வந்து ஓட்டு அளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே போக போக தான் தெரியும். இப்போ இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி படி நம்ம இந்த சர்வே, Mini Survey எடுத்து நம்ம டேட்டாவாக கொடுத்துருக்கோம். இதுல நிறைய ஃபிளாஸ் இருக்கலாம், அது நீங்க கமெண்ட்ஸ்லேயே சொல்லலாம். ஏன்னா நாங்கள் எடுத்த கேட்டகரி வந்து ஸ்மால் குரூப் அப்படிங்கிறதுனால ஒரு ஐ ஓப்பனராக தான் இந்த இது இருக்கு. இன்னும் டீட்டெயிலான சர்வேஸ் வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் அப்கமிங் டேஸ்ல வந்து இந்த சர்வேஸோட ரிசல்ட்ஸ் வந்து நம்ம சொல்ல போறோம். ஏன்னா இந்த டேட்டா வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக மாறிட்டே இருக்கு. நம்ம இப்போ இருக்கிற டேட்டா இன்னைக்கு டேட் படி என்ன எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹைப்பா இருக்கலாம், விஜய்க்கு வந்து அவ்வளோ வாய்ஸ் இல்லைங்க அப்படின்னு சொல்லலாம். விஜய் ரசிகர்களும் விஜய் கட்சியினர் வந்து இதை விட நாங்கள் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றோம், நீங்க கம்மியாக சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இரண்டு தரப்பினர் வாதத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா வந்து இந்த சர்வே வந்து ரொம்ப லிமிடெட் டேட்டா வச்சு தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த சர்வேயோட ரிசல்ட் வந்து நாங்கள் ரீஜன் வைஸும் எடுத்திருக்கிறோம். அந்த ரீஜன் வைஸ் பார்த்தாங்கன்னா அப்படின்னா இதை வந்து நாங்கள் 4 ரீஜனாக பிரிச்சுக்கிறோம். North, west, south and central zone அப்படின்னு பிரிச்சிருக்கோம். நார்த்னு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு ரீஜனில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், வேலூர் இந்த மாதிரி ஒரு அர்பன் ஏரியாவில் வந்து விஜயோட ரசிகர்கள் அதிகம். அங்கே வந்து சீட்ஸுகளும் அதிகம். பார்த்தீங்க அப்படின்னா 69 சீட்ஸ் இருக்கு. அங்கே வந்து விஜயோட வாய்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சென்னை ரீஜன், சென்னை, திருவள்ளூர், வேலூர் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அர்பன் ரீஜன். இங்கே வந்து விஜயோட ரசிகர்கள் அதிகம். அதே வெஸ்ட் தமிழ்நாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் நகரம். இங்கே ஆல்ரெடி ஒரு கட்டமைப்பு இருக்கு. எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு ஒரு சங்கம், குழு இது மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி ஒவ்வொரு கட்சிகளின் கிளைகளும் அவங்களுடைய குழுக்களும் ஈர பூத் எல்லாமே வந்து இவங்களுடைய தாக்கம், திமுக அதிமுகவோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் பெனட்ரேட் ஆகிறது வந்து விஜயோட கட்சியோட பெனட்ரேட் ஆகிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. சென்னை ரீஜனை கம்பேர் பண்ணும்போது கோயம்புத்தூர் ரீஜன் வந்து கொஞ்சம் டஃபா இருக்கு. ஆனால் பாசிபிள் தான். ஏன்னா அவர் ஆல்ரெடி பெனட்ரேட்டட், ரசிகர் மன்றங்கள் நிறைய இருக்கிறதுனால ஆல்ரெடி பெனட்ரேட்டட். இன்னும் வந்து அரசியல் ரீதியாக பெனட்ரேட் ஆகிறது வந்து சென்னை ரீஜனோட கோயம்புத்தூர் ரீஜன் வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் வந்து it's possible அப்படிங்கிறது தான் நம்மளோட இது வாதம். அதாவது அவருடைய ஓட்டு சதவீதம் வந்து சென்னை ரீஜனில் அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து கோயம்புத்தூர் ரீஜனில் அதிகமாக இருக்கும். அடுத்தது அந்த டெல்டான்னு சொல்ற அந்த சென்ட்ரல் அண்ட் சவுத் ஜோன்ல வந்து அவருடைய வெற்றி வாய்ப்புகள் இல்லை ஓட்டு சதவீதம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்க வந்து திமுகவின் ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகம். இங்க வந்து தனிநபர் செல்வாக்கு அதிகம். இங்க இருக்கிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்களின் செல்வாக்குகள் அதிகம். அதை உடைச்சிட்டு இவருடைய வேட்பாளர்கள் தனித்துவமாக இங்க இயங்க முடியுமா, மக்கள் பிரச்சனையை பேசி அதற்கான தீர்வுகளை கண்டறிய முடியுமா, டெல்டாவில் நிலவர பிரச்சனையெல்லாம் வந்து தீர்வு காண முடியுமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஸோ அதையே இவர் வந்து ஒரு தீர்வாக கொண்டு வந்தாருன்னா அங்கேயும் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கம்பேரிங் டு சென்னை அண்ட் கோயம்புத்தூர் ரீஜன்ல, சென்னை அண்ட் கோயம்புத்தூர் ரீஜன்ல இவர் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆனால் இன்னும் வந்து டெல்டா ரீஜன் சொல்லப்படுற சவுத் அண்ட் சென்ட்ரல் ஜோன்ல வந்து இவருடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு மக்கள் கருதுறாங்க. எனிவே அங்கதான் வந்து இவருடைய மதுரை மாநாடு வந்து 2 தடவை நடக்க போகுது. இப்போ நடக்க போற மதுரை மாநாடு இது அங்கதான் நடக்க போகுது. அதனால அங்கேயும் கொஞ்சம் பெனட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதா நம்மளுடைய Mini Survey வந்து சொல்லிட்டு இருக்கு. இன்னும் இந்த சர்வேயோட டீட்டெயில்டு ரிப்போர்ட்ஸ் வந்து அப்கமிங் வீடியோஸ்ல வரப்போகுது. அப்கமிங் வீடியோஸ்ல விஜய் பற்றி மட்டும் நம்ம பேச போறதில்லை, இன்னும் நிறைய தகவலை, நிறைய அரசியல் ரீதியான டேட்டாவை எடுத்து நம்ம பேச போறோம். விஜயின் தாக்கம் 2026 எலெக்ஷன்ல எப்படி இருக்குன்னு அப்படின்னா, இவர் வெற்றி பெறறாரோ இல்லையோ அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம். ஆனால் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இவருடைய ஓட்டுகள் வந்து வெற்றி பெறோடைய வாய்ப்புகளை வந்து குறைக்கிறக்கோ இல்லை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா போன எலெக்ஷன்லயே பார்த்தீங்க அப்படின்னா 300 ஓட்டு 400 ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1% ஓட்டுல தான் வந்து அதிமுக வெற்றி வாய்ப்புகளை இழந்தாங்க. ஸோ அந்த அந்த 1% ஓட்டு இவர் 1-2% ஓட்டுகளை வந்து பிரித்து எடுத்தாருன்னா இது வந்து திமுகவுக்கும் சாதகமாக இருக்கலாம், அதிமுகவுக்கும் சாதகமாக இருக்கலாம். சில தொகுதிகளை வந்து திமுகவுடன் வெற்றி வாய்ப்புகள் வந்து இவர் பிரகாசிகம் செய்யலாம். அதே மாதிரி சில தொகுதிகளை வந்து அதிமுக வெற்றி வாய்ப்புகளை இவர் பிரகாசிக்கம் செய்யலாம். ஸோ அந்த ஓட் பேங்க் வந்து எப்படி இருக்கு, அந்த ஓட் பேங்க்லேருந்து எவ்வளோ இவர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இவருடைய கட்சிக்கு எடுக்க போறாரு. ஒவ்வொரு கட்சியும் ஆல்ரெடி டிஎம்கே ஓட் பேங்க் இருக்கு, ஆல்ரெடி ஏடிஎம்கே ஓட் பேங்க் இருக்கு. அங்க அந்த ஓட் பேங்க்லேருந்து எவ்வளோ ஓட்டை இவர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இவர் கட்சிக்கு இழுக்க போறாரு, அதனால வெற்றி பெற வாய்ப்பு வந்து இவருக்கு இருக்கா, இல்லை வந்து தோல்வி பெற வாய்ப்புள்ள வேட்பாளர் வந்து வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே வந்து வரப்போற தேர்தலில் இவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்கு, இவருடைய கூட்டணி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அமைய போகுது. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறையா பாலிடிக்ஸ் வீடியோஸும் நிறையா சமூக சார்ந்த பிரச்சனைகளை எடுத்து வைக்கிற வீடியோஸ்களும் வந்துட்டே இருக்கு. மறக்காம நம்ம Whatsapp Channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனலில் சின்ன சின்ன தகவல்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.